कमल प्रभु कुमार, बालकृष्णा वेंकटेश डॉक्टर राजशेखर जूनियर एनटीआर, प्रभाष பிரபாஸ் விஷ்ணுவர்தன் சிவ சிவராஜ்குமார் மம்முட்டி மோகன்லால் அமிதாப் பச்சன் வரை நாயகியாக நடித்த ஒரே நாயகி இவர்தான் இவரது வெற்றிக்கு அடித்தளமிட்டது கேப்டன் பிரபாகரன் கேப்டன் பிரபாகரனை வெற்றிப்படமாக்கியது இவரது ஆட்டமும் பாட்டமும் அன்று ரஜினியிடம் வயசானாலும் இன்னும் அழகும் ஸ்டைலும் குறையவே இல்லை என்று சூப்பர் ஸ்டாரை பார்த்து இவர் சொன்னாலும் இன்றும் இது இவருக்கும் பொருந்தும் திருமதி ரம்யா கிருஷ்ணன் அவர்களை வாழ்த்துறை வழங்க அன்போடு அழைக்கிறோம் அனைவருக்கும் வணக்கம் இந்த ஒரு இன்ட்ரடக்ஷன் வந்து கேட்டு ஜஸ்ட் தேங்க் யூ ஃபார் த லவ்லி இன்ட்ரடக்ஷன் இன்ட்ரடக்ஷனில் சொன்ன மாதிரி நான் தமிழில் ஆரம்பிச்சிட்டேன் அப்புறம் அவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக இல்லாமல் அப்புறம் தெலுங்கில் போய் நடிக்க ஆரம்பிச்சுட்டு இருந்தேன் அந்த டைம் தான் எனக்கு கேப்டன் பிரபாகர் வாய்ப்பு வந்தது மெயின் ஹீரோயின் இல்லை ஆனால் செகண்ட் ஹீரோயின் அந்த மாதிரி ஒரு ரோல் தான் ஆனால் அந்த படம் எனக்கு கொடுத்த வெற்றியும் பேரும் அதுக்கப்புறம் நான் பதினஞ்சு பதினஞ்சு வருஷமோ பத்து வருஷத்துக்கு அப்புறம் படையை பார்ப்புறேன் அது வரைக்கும் அந்த ஆட்டமாக தேரோட்டமாகன்ற பாட்டு இப்போ வரைக்கும் எங்கே போனாலும் எந்த ஃபங்க்ஷன் போனாலும் ஒரு ஃபேடே ஆகாத அதே பாப்புலாரிட்டி ரிலீஸ் ஆனப்புறம் அந்த அப்போ அந்த சாங்க்க்கு எவ்வளோ ஒரு பேரும் புகழும் வந்ததோ அது இப்போ வரைக்கும் அந்த பாட்டுக்கு இருக்குது எனக்கும் இருக்குது அண்டு நிறைய ரசிகர்கள் அந்த பாட்டு பார்த்து எனக்கு ரசிகர்கள் ஆனவர்களும் இருக்காங்க அந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்த செல்வமணி சர்க்கும் கேப்டன் இன்றைக்கு ஐ மிஸ் த மோஸ்ட் டுடே இன்னைக்கு அவர் இருந்திருந்தால் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்கும் அவர் எங்கே இருந்தாலும் இந்த படம் திருப்பி ரிலீஸ் ஆகி ஃபர்ஸ்ட் டைம் ரிலீஸ் ஆனால் அப்போ எவ்வளோ வெற்றி பெற்றது பெற்றதோ அதை விட டபுள் மடங்கு வெற்றி பெற அவர் வாழ்த்து வாழ்த்துவார்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது அண்ட் அண்ட் கேப்டன் குட்டி கேப்டன் பிரபாகர் இங்கே இருக்கிறதுல ஐ எம் வெரி ஹாப்பி ஐ சீன் தெம் அஸ் சில்ட்ரன் வளர்ந்து இவ்வளோ பெருசாக ஆகி ஒரு பார்ட்டியை லீட் பண்ணி பொலிட்டிஷியனாக வேறே இப்போ இருக்காரு ஆல் தி பெஸ்ட் யூ இங்கே வந்திருக்கும் அனைவருக்கும் நான் பேசின ஸ்பீச் தான் கொஞ்சம் லெத்திய ஸ்பீச் பட் எல்லாருக்கும் வணக்கம் அண்ட் ஸோ ஹாப்பி டு பீ யர் ஆல் தி பெஸ்ட் செல்வமணி சார் ராக்கெட் ந பிக் ஹெட் அண்ட் தேங்க் யூ தேங்க் யூ ஸோ மச் தேங்க் யூ மேம் அடுத்ததாக வாழ்த்துரை வழங்க வருபவர் திரையுலகம் திரையுலகினர் நல்ல முறையில் படங்களை தயாரித்து பணியாற்றி அனைவரும் பயன்பெற வேண்டும் என்று நடப்பு தயாரிப்பாளர்கள்